எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய 6 ராசிகள். எச்சரிக்கையாக ராகு கேது பேச்சு 2025 மே மாதம் 18ஆம் தேதி நடைபெறப் போகின்றது. அதிலிருந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் 6 இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ராகுகேது பேச்சு மாற்றம் ஒன்றே மாறாதது. புதிய நம்பிக்கைகளுடன் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பிறக்க உள்ளது. பிறக்க உள்ள 2025 மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. 2025ஆம் ஆண்டில் 3 முக்கிய பேச்சுகள் நடைபெறவுள்ளன. சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பேச்சு அடைவார். அதே நேரம் மே மாதம் 15ஆம் தேதி 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பேச்சியாகின்றார். மே 18ஆம் தேதி ராகு கேது பேச்சியும் நிகழ்கின்றது. இது அரிதாக நடைபெறும் நிகழ்வு. இதில் ராகுகேது பேச்சியால் எந்த ராசிகள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை இங்கு மிகவும் சுருக்கமாக பார்க்கலாம். மேசந்துறக்கம் மீனம் வரைக்குமான ராசிகளில் எந்த ராசி 6 ராசியினர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொதுவாக ராகுவை போல கெடுப்பவரும் இல்லை, கேது போல கொடுப்பவரும் இல்லை என்று சொல்வார்கள். சாலை விபத்துக்களுக்கு ராகுவின் பேச்சியும் முக்கிய காரணமாக இருக்கும் என்று ஜோதிடம் சொல்கின்றது. வண்டி வாகனம், கணவன் மனைவி உறவுக்கு இடையே பல்வேறு முக்கிய நிகழ்வுகளுக்கும் ராகு பிரதானமாக இருப்பார். ராகுகேது பேச்சியால் பின்வரும் ராசிகள் 2025ஆம் ஆண்டு மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாக கருதப்படுகின்றது. முதலாவது ராசியாக மிதுன ராசி. பொதுவாக ராகு 9வது இடத்தில் வரக்கூடாது. அப்படி வரும்போது அப்பாவின் உடல்நலம் கடுமையாக பாதிக்கும். மிதுன ராசி என்பவர்களே, ராசிக்கு 9வது இடத்தில் வருகிறார். அப்பாவுக்கு மோசமான நேரம் என்பதால் மிகுந்த கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணா சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் கிளிக் பண்ண நான் போட போட அனைத்து வீடியோக்களும் நீங்கள் பார்த்து போகலாம். சில பேருக்கு தெரியாண்டபடியே வீடியோக்குள்ளே சிவப்பு கலரில் சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணால் தான் என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சொன்னால் இந்த சேனலோட பிளேலிஸ்ட்டில் முழு வீடியோ நான் கிரியேட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். கைரேகை சம்மந்தமான சகல விதமான யோகங்கள், நஷ்டங்கள், துரதிர்ஷ்டங்கள், உங்களின் குறியீடுகள், புள்ளிகள், ரேகைகள், உங்களின் திருமண வாழ்க்கை, பொருளாதாரம், குழந்தை பாக்கியம், தொழில், அரசு தொழிலோ தனியார் தொழிலோ, திருமணத்துக்கு முதலா பிறகா உங்களுக்கு யோகம், கோடீஸ்வர யோகம், பணம் வரும் வராது என்பதையெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் வழிபட வேண்டிய, அதாவது கதிர்காமத்தில் உள்ள கோயில்கள், அப்படி ஒவ்வொரு கோயில்கள் நல்ல அது போற்றப்பட வேண்டிய கோயில்கள் எல்லாத்த போய் வீடியோ எடுத்து போட்டுக்கலாம், அதுகளையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சாமுத்திரிக லட்சணம் சம்பந்தமாக ரெண்டு வீடியோ போட்டுக்கிறேன், இனி போடுவேன். இப்போ மாத ராசி பலன்கள் முன்கூட்டியே போட்டு கொண்டு வர்றேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன், ராசிகளின் புத்தாண்டு பலன், நட்சத்திரங்களின் புத்தாண்டு பலன், நம்பர்களின் புத்தாண்டு பலன் ஒவ்வொன்றும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரங்களுக்கு எல்லாத்துக்கும். அது ஒன்றான் ராசிகளின் வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம் கட்டாயமாக பார்க்கணும். அது என்ற மேசந்துரக்கம் மீனம் வரைக்கும் ராசிகளின் வாழ்க்கை ரகசியம் போட்டவுடன் நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம் போட்டுக்கணும். ஏன் நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம் பார்க்கணுமெண்டா பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை பலன்களை சுருக்கமாக சொல்லிக்கிறேன். அதை நீங்கள் அறிஞ்சு கொள்ளணும். என்ற யோக திசை இருந்துட்டால் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் யோக திசை நடக்கிறா அந்த திசைக்காலம் முழுக்களும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. எந்த தோஷம் சரியில்லாட்டின் என்ன பேச்சு கூட ஆண்டாலும் உங்களுக்கு எதுவும் செய்யாது. திசை நன்றாக இருந்து திசை இருக்கும் வீட்டதிபதி எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தா தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் என்று எழுதியிருப்பேன், பார்க்கலாம். பிளேலிஸ்டில் போய் பார்க்க இல்லாதக்கள் யூடியூப்லேயோ கூகுள்லேயோ போய் சர்ச் வாலில் Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் என்று அடிச்சுட்டு கம பண்ணிட்டு சொட்டு விட்டுட்டு நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் என்று அடிக்கலாம். இல்லாட்டி என்ன நட்சத்திரமோ அதை எழுதிட்டு வாழ்க்கை ரகசியம் என்று சேர்த்து அடிச்சிங்கன்னா வரும். நீங்கள் அடித்து பார்க்கலாம். அதுண்டா அதில் கூற வேண்டிய மந்திரம், வழிபட வேண்டிய கடவுள், பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து எல்லாம் சொல்லிக்கிறேன், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அடுத்தது நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படியான பலன் என்றதை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் ஒரே ஒரு கேள்வி, தெளிவான கேள்வியை இலவசமாக ஜாதகம் சொன்னால் கைரேகை சம்பந்தமாக எழுதி கேட்கலாம். முழுமையாக வடிவாக விரிவாக கேட்கணுமெண்டா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி கேட்கும். இலவசமாக கேட்கணும்னா இந்த யூடிவியில் இருக்கிற இந்த சேனல், இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் கேங்க. இது யூடிவி சேனல் Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். தொடர்ந்து பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு 9ஆம் இடத்தில் வருகிறார். அப்பாக்கு மோசமான நேரம் ஆக அமையும். அம்மாவை சுமங்கலி பூஜை செய்ய சொல்லலாம். மாரியம்மன் காளி கோயில்களில் பூஜை செய்து சுமங்கலிகளுக்கு தானம் வழங்கலாம். அடுத்தது கடகம். அட்டமச்சனி தற்போது முடிவுக்கு வரும் கடகராசிக்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதியுடன் ராகு 8ஆம் இடத்துக்கு பேச்சியாக உள்ள மே மாதம் 18ஆம் தேதி. வாகனத்தில் மிகுந்த கவனம் தேவை. வாகனம் ஓடும்போது வண்டியில் மூலம் உங்களுக்கு வாகனத்தின் மூலம் விபத்து ஏற்படலாம். ஆர்வங்காட்டும் நபர்கள் முடிந்தவரை வண்டியை தொடாமல் இருப்பது நல்லது. 8ஆம் இடத்திற்கு ராகு வருவது சில சமயம் ஆயுளுக்கே கண்டமாக மாறும் அமையும் வாய்ப்பு உள்ளது. கடகராசி என்பர்களே, மிகவும் வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருங்கள். உங்களுக்கு ஆயுள் ரீதியான கண்டம் உள்ளது. எனவே இது மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் கடகராசி அன்பர்களே. உங்கள் ஜாதகத்தில் திசை நன்றாக இருந்துவிட்டால் இப்பலன் எதுவும் செய்யாது. உங்கள் கையில் ரேகை, ஆயுள் ரேகை மற்றும் மற்ற ரேகைகள் எப்படி இருந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் எந்த திசை இருந்தாலும் பிரச்சனை வராது என்ற சம்பந்தமாக நான் ஏற்கனவே லைவ் வீடியோவாக போட்டிருக்கிறேன். பிளேலிஸ்டில் இருக்கு, போய் பாருங்கோ. சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு இந்த கூடாது. சிம்ம ராசிக்கு ராகு கேது பேச்சு எப்படி கூடா ஏன் கூடான்னு பார்ப்போம். சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு பேச்சியாக உள்ளது ராகு. பொதுவாக ராகு 7ஆம் இடத்துக்கு வரும்போது ஆண் பெண் உறவில் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் பிரச்சனையாகி தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். எனவே அந்த சிந்தனைகள் முழுவதுமாக தவிர்த்து விடுவது நல்லது. மாணவர்கள் கல்வியில் விருப்பத்துடன் செயற்படுங்கள். கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு ராகு 4ஆம் இடத்திற்கு பேச்சியாகின்றார். கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள் ஏற்படும். தேவையில்லாத சந்தேகம் ஏற்பட்டு உங்கள் நட்பேருக்கு களங்கம் ஏற்படுவதற்கு அதிகம் வாய்ப்புள்ளது. விருச்சிக ராசி என்பர்களே, சிறிய கவனக்குறைவு உங்கள் குடும்பத்தையே பிரிவுக்கு ஆளாக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் விருச்சிக ராசி அன்பர்களே. இல்லையினால் குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படும். அடுத்தது கும்பம். கும்பராசிக்கு ராகு பேச்சு ஆக உள்ள 18ஆம் தேதி மே மாதம் 2025 உடலிலே பாம்பு இருப்பது போல மனக்குழப்பம் ஏற்படும். மதுப்பழக்கத்துக்கு அடிமையாகுவீர்கள். தேவையில்லாத சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் கும்பராசி என்பர்களே. ஆகவே அதனை தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்தது மீனம். மீனராசிக்கு மற்றவர்களுக்கு அதிகம் சிபாரிசு செய்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுத்தும். நீங்கள் சிபாரிசு செய்பவர்கள் செய்கின்ற தவறுகளுக்காக நீங்கள் இழப்பீடு செலுத்தும் சூழ்நிலை ஏற்படும். அதனால் தேவையில்லாமல் யாரையும் நம்பாமல் இருப்பது மீனராசி அன்பர்களுக்கு நல்லது. மற்றவர்களுக்காக யோசிக்காமல் உங்களுக்காக யோசியுங்கள்.